சற்று முன் பெங்களூரில் ஆஃபீஸுக்கு லேட் ஆகிடுச்சின்னு uber வண்டி புக் பண்ணியிருந்தேன். ஒரு அறுபத்தஞ்சி அல்லது எழுபது வயது நிறைந்த ஒருவர் வந்தார். குட் மார்னிங் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிபி நம்பரையும் சொல்லிவிட்டு வண்டி கிளம்பியது. நார்மலாக நாஸ்டா ஆயிடுச்சா சார்னு கேட்டுட்டு, சார் உங்களை பார்த்தா டிரைவர் மாதிரி தெரியலன்னு கேட்டேன். ஆமாம் சார், எப்படி கண்டுபிடிச்சிங்கன்னு கேட்டார். இல்லை சார், பெரும்பாலும் ஓலா uber ஓட்டும் டிரைவர்கள் ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அப்படியெல்லாம் இல்லாமல் ரொம்ப நேர்த்தியாக உடையும் போட்டு இருக்கீங்க, அதனால தான் கேட்டேன்னு சொன்னார். ஆமாம் சார், நான் கர்நாடகாவில் நீர்வளத்துறையில் பெரிய பதவியில் வேலை செய்துட்டு ரிட்டையர்ட் ஆகிட்டேன். பையன் ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியாவில் செட்டில் ஆகிட்டான், பொண்ணு ஜெர்மனியில் செட்டில் ஆகிட்டா. ஆனால் கொஞ்ச நாள் அவங்க ரெண்டு பேர் கூடயும் இருந்து பார்த்தோம், எங்களுக்கு செட்டு ஆகலை. பெங்களூர் பிறந்து வளர்ந்து வேற ஒரு நாடு எனக்கு எனக்கும் என் மனைவிக்கும் செட்டு ஆகலை. அதனால் பெங்களூர் வந்துட்டேன். வந்து வீட்டிலேயே முடங்கி கிடக்க எனக்கு விருப்பம் இல்லை. அதனால் டைம் பாஸுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு மனைவிக்கு மருந்து எல்லாம் கொடுத்துட்டு அப்படியே வண்டியை எடுத்துட்டு ஒம்பது மணியில் இருந்து பன்னெண்டு மணி வரை கார் ஓட்டுவேன். நிறைய மனிதர்களை பார்ப்பேன், நிறைய பேர்களுடன் பேசுவேன். சரியாக பத்து முப்பதுக்கு ஒரு காஃபி, ஒரு மணிக்கு எங்கே இருந்தாலும் வீட்டுக்கு போயிட்டு லஞ்ச் முடிச்சுட்டு ஒரு குட்டி தூக்கம். அப்புறமா மாலை மனைவியை மனைவியை அழைச்சிக்கிட்டு கொஞ்சம் தூரமாக இருக்கிற பார்க்குக்கு ஒரு டிரைவு, அங்கே பார்க்கில் ஒரு ரவுண்டு, அங்கே பழைய நண்பர்களுடன் கொஞ்சம் அரட்டை. அப்புறமா வீட்டுக்கு வந்து நானும் மனைவியும் எங்களுக்கு தேவையானதை சமைச்சிட்டு பசங்க அண்டு பேர பசங்கக்கிட்ட ஆடியோ காலில் பேசிக்கிட்டு படுக்க போயிடுவோம்னு சொன்னார். இவ்வளோ ஆசீர்வாதமான வாழ்க்கை இல்லை. சில பேர் வாழ்க்கை ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். வயசானதுனால தனியாக தான் இருக்கணும். அப்படி வயசான காலத்தில் நம்ம குழந்தைகள் நம்மளை விட்டுட்டு தூரமாக இருக்காங்களேன்னு நினச்சி கவலைப்படாமல் வாழ்க்கையை அதன் போக்கிலேயே வாழும் இந்த நபர் நிச்சயமாக தன்னம்பிக்கையின் நாயகன்தான். ஸோ நண்பர்களே, இது வந்து ஒரு அருமையான பதிவு தான். இந்த நபரை நீங்கள் பாராட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.